Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். புதுவிதமாகவும் இருக்கும். இது ஒரு ஃபேமஸான கடையோட ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கொஞ்சமாக செய்கிறதுனால சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறைய செய்யும் போது கொஞ்சம் பருப்பு நிறைய சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா பொரியணும், கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகும், கருகக்கூடாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், மணமாக இருக்கும். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு, கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் ரெண்டுமே சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெசிப்பியில் ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த ரெசிபிக்கு. மோஸ்ட்லி கொத்தமல்லி சட்னியில் தக்காளி சேர்க்க மாட்டாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை. கொத்தமல்லி சட்னியில் கொத்தமல்லி, புதினா, தேங்காய் தான் நம்ம சேர்த்து செய்வோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். மோஸ்ட்லி நம்ம சட்னிக்கு பெருங்காயத்தூள் சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா தோல் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கருகக்கூடாது. நம்ம யூஸ்வலாக கொத்தமல்லி சட்னிக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்ப்போம். பட் ஆனால் இதில் புதினா சேர்க்க மாட்டோம். வெறும் கருவேப்பிலை மட்டும் கொத்தமல்லி மட்டும்தான். இப்போ நம்ம எடுத்து அலசி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. இது ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சீக்கிரத்தில் செஞ்சிடலாம் சட்னி, டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். ஒரிஜினல் ரெசிப்பியில் புளி சேர்க்க மாட்டாங்க. புளி சேர்த்துட்டிங்கன்னா நம்ம சீக்கிரத்தில் கெட்டு போகாது, அதனால் புளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் புளி வேண்டாம்னா புளி இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரிஜினல் ரெசிப்பியில் புளி இருக்காது. பாருங்கள், இப்போ கொஞ்சம் அளவு வதங்கிருச்சு. ரொம்ப வதக்கக்கூடாது, அப்புறமா அந்த சட்னிக்கு வந்து அந்த க்ரீன் கலர் கிடைக்காது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை ஆறட்டும். நம்ம ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக, கொஞ்சம் கொர கொரப்பாக, உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரிஜினல் ரெசிபி வந்து இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. கலர் பார்த்தீங்களா, நம்ம ரொம்ப நேரம் வதக்காதனால கலர் அப்படியே இருக்குது. இப்போ அந்த ரெசிபியை நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சாச்சு. இப்போ நம்ம சட்னியில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் செய்கிறதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, lots of love.